இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
விதுன், உனக்கு பிரகலாதன் கதை தெரியுமா?
ஆ தெரியுமே.
ரக்ஷித், நரசிம்மர் வந்து தூண்லேருந்து வெளிப்படுறார் அப்படின்னு சொன்னான்ல விதுன், அந்த ரூபம் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியுமா உனக்கு?
ஆ தெரியும்.
பிரகலாதன் பயந்தானா?
பிரகலாதன் பயப்படல.
ஏன் பயப்படல?
ஏன்னா ஏன்னா அவனோட அஹ், பகவான் அவங்க.
ஓ, ரொம்ப வெரி குட்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
இந்த கோவிலினுடைய அர்ச்சகர் தானே உவந்து இந்த கோவிலினுடைய திருப்பணியில் தன்னை முழுமையுமாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கக்கூடிய சாரதி பட்டர் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். இந்த கோவிலினுடைய கதையை அவர் சொல்லி கேட்கும் பொழுது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்தக்கூடியது சாரதி பட்டர் அவர்கள்.
நரசிம்மர் தோன்றினது அகோபிலம்னு சொல்லக்கூடிய கடப்பா பக்கத்தில் இருக்கக்கூடிய அகோபில க்ஷேத்திரத்தில் அவதாரம் பண்ணார். ஹிரண்யனுக்கு பயந்து ரிஷிகள்லாம் தபஸ் பண்ணி perumal பிரத்யட்சமாகி அங்கே வந்து ஹிரண்யனை வதம் பண்ணார். இப்படி பண்ணும்போது ஹிரண்யன் வாழ்ந்த காலத்தில் ஹிரண்யன் வந்து நாராயணனை துதிக்கக்கூடியவங்களை எல்லாரையும் வந்து ரொம்ப துன்புறுத்துறான். அந்த மாதிரி துன்புறுத்தும் போது அந்த நாராயணனை பெருமாளை மகாவிஷ்ணுவை வந்து பிரார்த்தனை பண்ணுறதுக்காக ரிஷிகள்லாம் காடுகள்லேயும் மலைகள்லேயும் ஒளிஞ்சு தபஸ் பண்ண வேண்டியதாக போச்சு. அந்த ஹிரண்யனுக்கு பயந்து ரிஷிகள்லாம் காடுகள்லேயும் மலைகள்லேயும் ஒளிஞ்சு தபஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தபஸ் பண்ண இடம் இப்போது இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எட்டு இடம். அதில் சோளிங்கர், நாமக்கல், பூவரசங்குப்பம், பரிக்கல், சிங்கிரி கோயில், சிங்கப்பெருமாள் கோயில், அந்திலி, சிந்தலவாடி, அந்த எட்டு நரசிம்ம கஷேத்திரங்கள், அஷ்ட நரசிம்ம கஷேத்திரங்கள் ரொம்ப விசேஷமானது. இங்கெல்லாம் ஹிரண்யன் வாழ்ந்த காலத்திலே ஹிரண்யனுக்கு பயந்து ரிஷிகள்லாம் தபஸ் பண்ண இடம் பல லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி. அப்போது அந்த மாதிரி தபஸ் பண்ணும்போது ஹிரண்யனை வதம் பண்ணிட்டார் perumal. அபூர்வமான ஒரு அவதாரம் எடுத்து மனுஷனும் இல்லாமல் மிருகமும் இல்லாமல் ரொம்ப ஒரு வித்தியாசமான உருவம் எடுத்து perumal வந்து ஹிரண்யனை வதம் பண்ணிருக்காருன்ற செய்தி அறிஞ்சு அந்த சுரூபத்தை பெருமாளை பிரத்யட்சமாக சேவிக்கணும் அப்படின்றதுக்காக மறுபடியும் தபஸ் பண்ணுறார். தபஸ் பண்ணும்போது அந்த ரிஷிகளுடைய வேண்டுதலுக்கு இணங்க அவ இருந்த தபஸ் பண்ண இடத்துலையே perumal வந்து பிரத்யட்சமாகி காட்சி கொடுத்துருக்கார். அந்த மாதிரி காட்சி கொடுத்த இடம் தான் இந்த எட்டு இடம். ரொம்ப விசேஷமானது. சூரியன் வந்து நவக்கிரகங்களில் மையமாக இருக்கா மாதிரி இங்கே எட்டு நரசிம்மரில் இவர் மையமாக இருக்கார்.
ரொம்ப விசேஷமான சக்தி வாய்ந்த perumal.
இந்த பூவரசம் குப்பம்ன்றது இப்போ தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஆனால் யுக யுகமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். அதை பற்றி உங்களோட இது என்னன்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரியாது, உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த கோவிலினுடைய வரலாறு படி, அந்த கோவிலினுடைய புராண கதைப்படி என்ன அப்படின்னா, அது திருதயுகம் திரேதாயுகம் துவாபரயுகத்தை தாண்டிய கோவில் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆனா இப்ப சமீப காலமா ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளா தான் அந்த கோவிலினுடைய பிரபலம் வந்து வெளிப்பட்டிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லா பல பெரிய புராதனமான கோவில்களுக்கு ஏற்பட்ட நிலை தான் அந்த கோவில் வந்து ரொம்ப சிதிலம் அடைஞ்சு கவனிப்பாரற்று அது மண்ணோட மண்ணா புதைஞ்சு அதுல வழிபாடு இல்லாம அந்த மாதிரி போயிடுது. அந்த மாதிரி போகும்பொழுது நம்முடைய ஜோதிட திலகம் ஏ எம் ராஜகோபாலன் அவர்கள் அவருக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து இந்த மாதிரி இந்த மூன்று கோவில்களை பற்றிய ஒரு புரிதல் ஏற்படுறது. சிங்கிரிக்குடி, பூவரசங்குப்பம், பரிக்கல், இது மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைஞ்சிருக்கிற திருக்கோவில்கள். இதுக்கு வந்து இன்னொரு கதையும் இருக்கு. திருவஹீந்திபுரம் தேவநாத perumal இந்த இந்த பாதையில தான் வந்தாராம் நரசிம்மரை இது பண்றதுக்காக. அது வரும்பொழுது எல்லா ரிஷிகளும் முனிவர்களும் பின்தொடர்ந்து வந்தாங்களாம். வரும்பொழுது அந்த தேவநாத perumal வந்த பாதை அப்படின்னு சொல்றாங்க. எப்பொழுதுமே கோவில்கள் எல்லாமே நீங்க பார்த்தா ஒரு நதிக்கரையை ஒட்டி அமைஞ்சிருக்கும். ஏன்னா அங்கதான் நதிக்கரையை தேர்ந்தெடுத்து தான் ரிஷிகள் தவம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ரிஷிகளும் முனிவர்களும் தவம் பண்ண இடங்கள்ல தான் கோவில்கள் உருவாகும். அப்ப இது வந்து தென்பெண்ணை ஆற்றங்கரையில நதிக்கரையில அமைந்த கோவில்கள் இது. குறிப்பாக இந்த சிங்கிரிக்குடியும் பூவரசங்குப்பம் நரசிம்மரையும் அவர்தான் இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்கு அப்படின்னு இது பண்ணி ஒரு நாளைக்கு அவர்கள் வந்து அந்த கோவிலுக்கு தரிசனத்துக்கு போகும் பொழுது அப்படி கண்ணீர் கண்களில் கண்ணீர் மல்க அந்த கோவிலை வந்து எல்லாத்தையும் அந்த இடத்த எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி பார்க்கும் பொழுது அங்கே இப்படி ஒரு ஸ்வரூபம் இருந்துதான். அந்த நரசிம்மரும் நரசிம்மரின் மடியில் தாயார் உட்கார்ந்துட்டு அவ்வளவு அதி அற்புதமான ஒரு இதை ஒரு இதை சொல்லியிருக்கார். ஏ எம் ராஜகோபால் சுவாமிகள்கிட்டயே நான் பேசிட்டு இருந்த போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கோவில் வந்து வழிபாடே நடக்காத கோவில் மாதிரியே இல்லையா கர்ப்ப கிரகம். அப்படியே வழிபாடு நடந்தால் அந்த இடத்துல என்ன ஒரு சாநித்தியம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்துதான் எத்தனையோ ஆண்டுகள் அது சிதிலம் அடைஞ்சு கிடந்த அந்த கோவிலினுடைய கர்ப்ப கிரகம். அதற்கு பிறகுதான் அதை புதுப்பிச்சு ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அந்த கோவில் வந்து மிகப்பெரிய ஒரு வீரியம் கொண்டு எழுந்த கோவிலா அந்த கோவில் இருக்கு. அந்த கோவிலினுடைய மிகச்சிறந்த வழிபாடுங்கிறது சுவாதி நட்சத்திரம். நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்க, நான் ரெண்டு பதிலே கொடுத்துட்றேன். சுவாதி நட்சத்திரம் தான். ஏன்னா நம்ம எத்தனையோ யுகங்களுக்கு முன்னாடி நரசிம்ம அவதாரம்னு சொல்றோம். ஆனா இன்னைக்கும் என்னன்னா எந்த நாள் எந்த நேரம் எந்த டய நே இதுல நரசிம்ம அவதாரம் நடந்ததுங்கிறது நமக்கு வந்து அப்படியே வழி வழியா வருது. வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரம். நீங்க பாத்தீங்கன்னா வைகாசி அன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்ம அவதாரத்தை வந்து முன்னிட்டு தான் அங்க எல்லா விதமான வழிபாடுகளும் நடக்கும். அந்த நட்சத்திரத்தன்னைக்கு தான் அவர் வந்தார் அப்படிங்கிறது, வெளிப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்னைக்கும் அந்த கோவில்ல அந்த சுவாதி யாகம் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவுல நடக்கும். நான் நிறைய கோவில்களுக்கு போயிருக்கேன், நிறைய கோவில்கள் நிறைய ஹோமம் யாகங்கள்ல கலந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த கோவில்ல நடக்கக்கூடிய அந்த யாகம்ங்கிறது ஒரு பிரம்மாண்டமான யாகமா இருக்கும். அங்க இருக்கிற சாரதி பட்டர் அவருடைய குடும்பத்தார் வந்து ரொம்ப அந்த யாகத்துக்கான பெரும் முயற்சிகளை செஞ்சு நிறைய திரவியங்களை போட்டு, நரசிம்மருங்கிறது ஒரு சுவாமானிய இது இல்லை. நமக்கு வந்து நம்ம சில நேரங்கள்ல வந்து ரொம்ப பெரிய பதவியில இருக்கிறவர் வந்து நம்முடைய தந்தையா இருந்தா நமக்கு அது ஒரு பெரிய விஷயமா தோணாது. ஆனா அவருக்கு என்ன பவர் இருக்குங்கிறது மீதி பேருக்கு தெரியும்ல. அந்த மாதிரி நரசிம்மர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தெய்வம். அவரை சாந்தப்படுத்துவதற்கு, அவரை வணங்குவதற்காக இத்தனை விஷயங்களையும் அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கோவில், சின்ன கோவில் தான். அந்த கோவில்ல வந்து perumal, பெருமாளினுடைய மடியில் தாயார் இருக்கா, லக்ஷ்மி நரசிம்மர்.
அகோபிலத்தில் ஹிரண்ய சம்ஹாரம் பண்ணதுக்கப்புறம் perumal தாயாரோட காட்சி கொடுத்த முதல் ஸ்தலம் அது. அதனால் இதுக்கு தட்சிண அகோபிலம்னு பேர். அந்த எட்டு கோயிலில் மூணு கோயில் ஒரே நேரில் இருக்குது. சிங்கிரி கோயில், பூவரசங்குப்பம், பரிக்கல். இந்த மூணு பெருமாளையும் ஒரே நாளில் சேவிக்கிறது விசேஷம். ஏன்னா அந்த சப்த ரிஷிகளும் மூணு இந்த மூணு நதியை கடந்து மூணு வேளை அனுஷ்டானம் முடித்து போகும்போது மூணு நதிக்கரையிலையும் மூணு விதமாக காட்சி கொடுத்துருக்கார். அந்த மாதிரி சிங்கிரி கோயிலில் ஹிரண்ய சம்ஹாரம் பண்ணுற மாதிரி இருக்கார். perumal அவதாரம் பண்ண உடனே பண்ணது ஹிரண்ய சம்ஹாரம். அந்த காட்சியை சிங்கிரி கோயிலில் சேவிக்கலாம். அதுக்கு அடுத்ததாக perumal மடியில் தாயார் உட்காந்து பெருமாளை சாந்தப்படுத்தினது ரெண்டாவது நடந்தது. அந்த காட்சியை பூவரசங்குப்பத்தில் சேவிக்கலாம். சாந்தமானதுக்கு அப்புறமா perumal தாயார் ரெண்டு பேரும் சேர்த்து சேவிக்கிறது வந்து பரிக்கல்ல சேவிக்கலாம். இங்கே perumal மடியில் இருக்கிற தாயார் ஒரு கண்ணால் பெருமாளையும் ஒரு கண்ணால் நம்மளையும் பார்க்குற மாதிரி இருக்கா. இந்தியாவிலேயே வேறு எங்கேயும் இல்லாத ஒரு அபூர்வமான காட்சி, அற்புதமான காட்சி.
லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் எப்போவுமே லக்ஷ்மி சுவாமி மடியில் இருப்பாங்க, லக்ஷ்மி நரசிம்மர். இங்கே தாயாருக்கு தனி சன்னதி உண்டா?
கண்டிப்பா உண்டு. பெரும்பாலான perumal கோவில்ல, சில கோவில்களை பத்தி நம்ம பின்னாடி பேச போறோம். அந்த கோவில்ல தான் தாயாருக்குன்னு தனி சன்னதி கிடையாது. உதாரணத்துக்கு பார்த்தா நாச்சியார் கோவில்ல கிடையாது. ஆனால் எல்லா கோவில்கள்லையும் தாயாருக்கு தனிப்பட்ட சன்னதி உண்டு. இந்த கோவில்ல இருக்கிற தாயாரின் பெயர் அமிர்தவல்லி நாச்சியார்னு பேரு. அதே மாதிரி எல்லா perumal கோவில்லையும் அமிர்தவல்லி நாச்சியாருக்கு இணையாக இன்னொரு நாச்சியார் இருப்பாங்க, அவங்க தான் ஆண்டாள். அதே மாதிரி perumal கோவில்ல நம்ம எங்க போ எப்ப போனாலும் நாம வழிபட வேண்டிய முறைன்னு ஒண்ணு இருக்கு. கருடனை கண்டிப்பா நாம வழிபடணும். ஏன்னா நம்முடைய சாரதி நமக்கு நல்லா இருந்தாதான் நம்முடைய பயணம் சிறப்பா இருக்கும். அதுதான் பெருமாளுக்கும். அந்த வகையில கருடனை நாம முதல்ல வணங்கணும், அப்புறம் பெருமாளை வணங்கணும், ஆஞ்சநேயரை திரும்பி வண வரும்போது வணங்கணும், ஆண்டாளை பிரார்த்தனை பண்ணிக்கணும். குறிப்பா கல்யாணத்துக்கு இருக்கிறவங்க, தன்னுடைய எண்ணங்கள் ஈடேறணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஆண்டாளை கண்டிப்பா வழிபடணும். போனோம், முதல் சந்ததியை பார்த்தோம், பரபரன்னு கார்ல ஏறினோம்னு ஏறக்கூடாது. இதெல்லாம் வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
இங்கே தாயாருக்கு நவராத்திரியில் ஸ்ரீசூக்த ஹோமம் ஒரு லட்சம் ஆவர்த்தி ஸ்ரீசூக்தம் ஜபம் பண்ணி ஹோமம் நடக்கிறது. ரொம்ப அற்புதமான ஒரு பலனை கொடுக்க உள்ளவள் அமிர்தபலவல்லி தாயார்.
அந்த இஸ்கான் அப்படிங்கிற அந்த வழிபாட்டு முறையில கிருஷ்ணர் தான் பிரதானம். ஆனா மாயாப்பூர் இஸ்கான் கோவில்ல நரசிம்மருக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருக்கா. அந்த நரசிம்மர் வழிபாடு அங்க எப்படி வந்தது தெரியுமா உங்களுக்கு?
அந்த மாயாப்பூரில் வந்து நரசிம்மர் பற்றி ரொம்ப உக்கிரமான நரசிம்மராக தான் அவர் இருந்தார். அதுக்கப்புறம் அப்போ இருந்த ஆச்சாரியர்கள் பிரபுபாதெல்லாம் என்ன பண்ணான்னா, அந்த உக்கிரமாக இருந்தால் நிறைய ஜனங்கள் கிட்டக்க வரமாட்டா, பயப்படுவா. நரசிம்மர்னாலே எல்லாருக்கும் பயம். ஆனால் எந்த சுவாமிக்கும் அழகிய கிருஷ்ணர் அழகிய ராமர்னு பேர் கிடையாது. நரசிம்மருக்கு தான் அழகிய சிங்கர்னு பேர். எதனாலன்னா சிங்கம் வந்து குழந்தைகளுக்கு சிங்கம் பிடிக்கும்னா கூட கிட்ட போக பயப்படுவோம். அதே மாதிரி ஸோ மனுஷ ரூபம்னா சாதாரண நம்மள மாதிரி தானே நினச்சிப்போம். ஆனாக்க அந்த சிங்கமும் மனுஷமும் கூடினது பாலில் சர்க்கரை போட்டா மாதிரின்னு சொல்லுவோம். வெறும் பால் ஒரு ருசியாக இருக்கும், வெறும் சர்க்கரை தனி ருசியாக இருக்கும். பாலில் சர்க்கரை போட்டால் அது வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி அந்த நரசிம்மருங்கிறது சர்க்கரை போட்ட பால் மாதிரி. அது அதை விட பெரிய உதாரணம் இருக்குது, குழந்தைகளுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதுக்கு சர்க்கரை போட்ட பால் மாதிரி. அப்போ ரொம்ப இதாக இருக்கும்போது அந்த நரசிம்மரை வந்து என்ன பண்ணுறதுன்னு எல்லோரும் பண்ணுவேன். இந்த இந்த பக்கங்களில் வந்து தாயார் இது சக்கரத்தில் அடக்கின மாதிரி அந்த நரசிம்மர் வந்து சக்கரத்தில் இது பண்ணி அவரோட சுதர்சன சக்கரத்தை இது பண்ணி அப்போ பிரபுபாதாவோட சிஷ்யாவெல்லாம் வந்து வந்து இந்த தெற்கில் வந்து தான் அந்த நரசிம்மரை வந்து ஆவாகனம் பண்ணி அப்போ தான் அந்த உக்ர நரசிம்மர் வந்து அங்கே போனால் அப்படியே கிட்டக்கையே நிற்கணும் போல இருக்கும். அவர் பார்த்தா யோக நரசிம்மர் மாதிரி இருக்குமே தவிர உக்ர நரசிம்மர் மாதிரி இருக்காது. அந்த மாதிரி பண்ணி அதுக்கப்புறம் அவர் நல்ல ஒரு சாநித்தியமாக எல்லோரும் இருக்க, எந்த நிமிஷம் என்ன நினச்சாலும் அவர் எப்படி வந்தாரோ அதே மாதிரி நமக்கு கருணை கிடைக்கும். அவர் நரசிம்மர் பிரகலாதனுக்கு எப்படி வந்தாரோ அதே மாதிரி அந்த கோவிலுக்கு போய் நம்ம வேண்டிண்டா அந்த பலன் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது கொஞ்சம்.
பாட்டி சொன்னாங்க உக்ர நரசிம்மர் அவ்வளோ கோவமா இருப்பார், நம்ம கிட்ட கூட போக முடியாது. ஆனால் நிறைய கோவில் நீங்கள் சொன்ன மாதிரி உக்ரத்தில் இருக்கார். எப்படி பிரார்த்தனை பண்ணலாம்?
ரொம்ப நல்லா இருக்கே கேள்வி. நீங்க யாராவது பதில் சொல்லலாமா?
நீ கேம்லாம் விளையாடுற தெரியுமா? அதெல்லாம் எங்களுக்கு பார்த்தா பயமா இருக்கு. கண்ணு மூஞ்சிலாம் விகாரமா வேற வேற இதுல இவன் அடிக்கலாம் அவன் அடிக்கலாம்லாம் விளையாடுறல்ல. அந்த காலத்திலேயே சுவாமி வந்து இந்த சின்ன இந்த பிரகலாதனோட உருவத்துல வந்து தான் அவரை காப்பா இது காப்பாத்துறதுக்காக வந்திருக்கார். ஸோ அதுதான் உக்ர நரசிம்மர். நீ பயப்படாம போகலாம், உனக்கு நீ வேண்டின்றது நடக்கும்.
ரொம்ப நல்ல விஷயம். அதாவது நீ கேட்ட கேள்விக்கு அழகா அவங்க பதில் சொன்னாங்க, பிரபா நல்லா பதில் சொன்னாங்க. உண்மையிலேயே பிரகலாதன்கிறவன் உங்களெல்லாம் விட சின்ன குழந்தை. அந்த குழந்தைக்காகத்தான் அவ்வளோ உக்ர ஸ்வரூபத்துல அவர் வந்தார். இப்ப உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, ஏதோ வந்து மாடு முட்டை வருது அப்படின்னா உங்க அப்பா வந்து போடா கண்ணா மாடு என் குழந்தைய முட்டிடாத அப்படின்னு சொல்வாரா? என்ன பண்ணுவார் அப்பா?
கோவமா இருப்பார்.
கோவமா எதை எடுத்துன்னு வந்து அடிப்பார்?
குச்சி.
ஒரு கொம்பு எடுத்துன்னு வந்து அடிக்கிறோனோ? அப்படி பிரகலாதனுக்கு ஒரு பிரச்சனை நடந்த பொழுது நரசிம்மர் உக்ர ஸ்வரூபமா வந்து நீயே தான் அந்த கதையை சொல்லிருக்க, அவன் நிறைய வரத்தை வாங்கி வச்சுட்டு இருக்கான், அவன் ரொம்ப திறமசாலி, ரொம்ப பக்தன் வேற. அப்ப அவனை நம்ம வந்து அழிக்கணும் அப்படின்னா இவ்வளவு உக்ரமா வரணும் அப்படிங்கிறத நரசிம்மர் வந்து அதை உணர்ந்து தான் அப்படி வர்றார். அதனால அரக்கர்கள் தான் பயப்பட வேண்டும். அரக்கர்னா யாரு? பக்தி இல்லாதவர்கள், இல்லைன்னா வந்து தப்பு பண்றவங்க. பக்தி இல்லாதவர்கள்ங்கிறத விட ரொம்ப தவறான பாதையில செய்கிற செல்றவர்கள், இவங்க தான் பயப்படணுமே தவிர நல்லது பண்றவங்க, நம்ம பக்தியோடு இருக்கிறவங்க, அடுத்தவங்க நன்னா இருக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் அந்த மாதிரி ரூபத்தை பார்த்து பயப்படவே வேண்டாம், தைரியமா போய் வழிபடலாம்.
ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு எங்கன்னா இது வந்து நரசிம்மர்கிட்ட தான். நீங்கள் எந்த தெய்வத்துக்கிட்ட வேணாலும் போயிட்டு முடியலன்னு சொல்லிட்டு கடைசியில் நரசிம்மரை சரணாகதியாக அடைஞ்சிட்டா நரசிம்மர் வந்து உங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்றார். இங்கே வந்து காரியம் நடக்கலைன்னா நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. அது பூர்வ ஜென்ம பாவங்களை பொறுத்து நாம் அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிக்க வேண்டியது தான். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம். ஆண்டாள் சொன்ன மாதிரி, பாசுரத்தில் சொன்ன மாதிரி, மாரி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறு நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோவில் நின்றெங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாயின்னு இங்கே சிங்காசனத்திலே இருக்கார், சிம்மாசனத்திலே சிம்மமாக உட்கார்ந்துருக்கார்.
ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசுறது எப்போவுமே எங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்.
சந்தோஷம்.
ஏன்னா பெருமாளை பற்றி பேசும்பொழுது அதை கேட்க கேட்க பேரானந்தமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நரசிம்மரை பற்றி பேசும்பொழுது நம்ம கேட்கவே வேண்டாம். அந்த வகையில் மிகச் சிறப்பாக நமக்கு வந்து இந்த கோவிலினுடைய கதையையும் இந்த கோவிலினுடைய புராதன தன்மையை எடுத்து சொன்ன பட்டருக்கு என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நமஸ்காரம்.
நரசிம்மர் கோவில் அப்படிங்கிறது நமக்கு வந்து நீங்கள் வந்து இந்த காலை எடுத்து வச்சு பார்த்தா தான் தெரியும் அந்த கோவிலினுடைய மகிமை. அதனால் இந்த நரசிம்மர் கோவிலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னைக்கு போகலாம், சுவாதிக்கு வேணால் போகலாமா, வியாழக்கிழமை வேணால் போகலாமா அப்படின்னு தள்ளியே போட வேண்டாம். ஏன்னா நரசிம்மர் அவதாரம் பண்ணதே எதுவும் யோசிச்செல்லாம் பண்ணலை. அவர் டக்குன்னு பிரகலாதனுக்காக ஹிரண்யகசிபு உதைச்ச நிமிஷம் வந்தார். சரி கொஞ்சம் வேணால் நாலு நட்சத்திரம்லாம் பார்த்து ஹோரையெல்லாம் பார்த்து வரலான்னு வரல, அவர் உடனடியாக வந்தார். அந்த மாதிரி கோவிலுக்கு வரணும்னு நினச்சா உடனடியாக கிளம்பி வாங்க. ஏன்னா ஒரு பிரத்யக்ஷ தெய்வம் அப்படின்னு நாம் சொல்லணும்னா அது இந்த நரசிம்மரை நம்மால் சொல்ல முடியும். நான் உணர்ந்ததை தான் நான் இதை சொல்கிறேன். அதனால் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நமக்கு ஒன்று தோணும்ல, இதை சொன்னால் நமக்கு சரியாகும் அப்படின்னு தோணும்ல, அது மாதிரி ரொம்பவும் இக்கட்டான சூழலில் மனசுக்கு தோணக்கூடியது மாதா நரசிம்மா, பிதா நரசிம்மா, பிராத்தா நரசிம்மா, சகா நரசிம்மா, வித்யா நரசிம்மா, திரிவிணம் நரசிம்மா, சுவாமி நரசிம்மா, சகலம் நரசிம்மா, இதோ நரசிம்ம பரதோ நரசிம்ம, எதோ எதோ யாகி ததோ நரசிம்ம, நரசிம்ம தேவான் பரோ நகஸ்டித் தஸ்மாத் நரசிம்ம சரணம் பிரபத்தியே.
சுவாமி நரசிம்ஹா சகலம் நரசிம்ஹா.
நரசிம்மனிற்கு இணையான தெய்வம் இன்னொன்று கிடையாது.
அப்ப நம்ம அடுத்த டூர் பூவரசங்குப்பம் தானே?
ஆமா, எல்லாரும் இங்கேருந்தே கிளம்பிடலாம்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.
துர்க்கை அம்மனை
நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம இப்போ நெக்ஸ்ட் துர்கா கோவில் தானே போறோம்.
ஆமா, அதுக்காக இந்த பஜனையை நிறுத்திட்டே எப்படி நீ? கரெக்ட். நம்ம வந்து இப்போ ஒரு துர்க்கை கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போக போறோம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.